கொண்டாடு. வாராரே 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 வாராரே. சத்தியவாகீஸ்வரருடனுரை கோமதி அம்பிகையின் திருத்தேரான தெற்கு ரத வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊரானது மகேந்திரகிரி மலை அடிவாரத்திலே சித்தர்கள் வாழ்கின்ற புண்ணிய பூமியிலே நாம் வாழ்ந்த பெருமை இறையுடைய அருளாலும் இந்த தெற்கு ரதவீதியிலே வாழ்ந்த வேறு விருப்பத்தர்களின் அருளாலும் மலை வளமும் மலை வளமும் சிறந்து ஓங்கி வளர்கிறது. இந்த நகரத்திலே பிறப்பதற்கு என்ன ஒரு தவம் செய்தேனோ என்று எண்ணும் அளவிற்கு நாம் தவம் செய்து கொண்டிருக்கின்றோம். ரெடியாரு ரெடியாரு ஒன்று போல களக்காடு கோமதி அம்பிகை சமேத சத்தியவாகீஸ்வர பெருமானின் திருக்கோவிலுக்கு விரைவில் குடமுழுக்கு நடத்தி திருப்பணி நடத்தி குடமுழுக்கு கொண்டாடுவதற்காக நிதியை ஒதுக்கி கொடுத்த தமிழக அரசுக்கு இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிப்பதில் பெருமைப்படுகிறோம். விடாதா விடாதா விடாதா, இழு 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 இழு. ஆடு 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 ஆடு, சாபா சாபா சாபா. எல்லையில்லா ஆனந்தத்தை அருளுகின்ற ஆனந்த நிலையத்தினுடைய கோமதி அம்பிகையானவள் இன்று திருச்சேரியிலே வந்து கொண்டிருக்கிறார். பக்தர்களை காண்பதற்காக உங்கள் இல்லங்கள் தோறும் வர முடியாத அன்பர்களுக்கும் தரிசனம் தர வேண்டும் என்பதற்காக.